கொடுத்த கிஃப்ட் என்ன? மற்ற ஜீவராசி மாதிரி ஆக்கியிருந்தான்னு வைங்க, பயங்கர. நம்ம அல்லாஹ் என்ன செய்யறான்? இவங்களை வந்து மணி வேற வேற உயிரினங்கள் எல்லாம் முழுமை பெற்றுதான் பிறக்கிறது. எல்லா ஜீவனுமே கருவுலையே முழுமையாகி முழு படைப்பாகத்தான் கருவை விட்டு என்ன செய்கிறது? முட்டையிலிருந்து வர்ற குஞ்சாக இருந்தாலும் சரி, கன்று இந்த மாதிரி மிருகங்களாக விலங்குகளாக கால்நடைகளாக இருந்தாலும் சரி, அது எப்படி பிறக்குதான்? முழுமை பெற்று பிறக்கிறது. மனுஷன் பூரா குறப்பிரசவமா தான் பிறக்கிறான். பத்து மாசத்துல பிறந்தான் குறப்பிரசவம் தான். ஏன்? அவன் முழுமை அடைவதற்கு இன்னும் ரெண்டு வருஷம் கருவுல இருக்கணும். எப்ப நீங்க நடக்கிறீங்களோ அப்பதான் நீங்க முழுமை பெறீங்கன்னு அர்த்தம். எப்ப நீங்க நடக்கிற அளவுக்கு வர்றீங்களோ அப்பதான் முழுமை பெறீங்க. மற்ற ஜீவன்கள் எல்லாம் முழுமை பெற்ற நிலையில் அது பிறக்கிறதுனால இவனுடைய தயவு தேவையில்லைன்னு கூட வாழ்ந்துடலாம். புருஷனுடைய தயவு இல்லாம நான் கன்றுக்குட்டி தூக்கிட போகணும், அதுவா ஓடுமே. ஒரு தாய் பசு வந்து கன்றுக்குட்டியை தூக்கி தூக்கி ஓட வேண்டிய தேவை இருக்குதா? கிடையாது. அது பாட்டுக்கு நினைச்சு தன்னால ஓடி வரும், தன்னால பாலை குடிக்கும், தன்னால போய் படுத்துக்கிறோம், தன்னால துள்ளி விளையாடுங்க. அது முழுமை அடைந்த பிறகு பிரசவிக்கிறது. அப்ப அதுக்கு வந்து புருஷன் தயவு தேவையில்லை. மனுஷனுக்கு எப்படி முழுமை பெறுவதற்கு முன்னாடி எல்லாம் நினைச்சுதான், முழுமை பெற்ற பிறகு பிரசவத்தாக்கியிருந்தா ஒரு பொம்பளை உழைக்க மாட்டான். முழுமை பெற்ற பிறகு இப்ப பிறக்கிற மாதிரி ஒரு நாலு மடங்கு நாலு மடங்கு சைஸ்ல ஒரு குழந்தை வயிற்றுல வளர்ந்தா என்ன கதிக்கு ஆகுறது? அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? அதுக்கு முன்னாடி உள்ளுக்கு வச்சு ஒரு முக்கா காவாசி அளவுக்கு அவனை வச்சுப்புட்டு காது கேட்காத நிலையில, வாய் பேச முடியாத நிலையில, ஒரு கையை கால அசைக்க முடியுமே தவிர பிடிக்க முடியாத நிலையில, எந்திரிச்சு உட்கார முடியாத நிலையில, நிக்க முடியாத நிலையில அதெல்லாம் ஒண்ணு வர வேண்டி இருக்கிறது. அதெல்லாம் கருவுலே வச்சு வளர்த்தா பயங்கரமான பிரச்சனையாகி போயிடும். அல்லாஹ் என்ன பண்றான்? அப்படி வளர்க்காம வெளியே வந்து வளர்ந்துட்டு போட்டு கருணைக்காக செஞ்சுட்டான். ஆனா அதனால நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு? இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிரமப்பட வேண்டியிருக்கிறது. என்ன கூடுதல் சிரமம்? ஒரு கை குழந்தையை பராமரிக்கிற பெரிய கஷ்டம் இல்லையா? அப்ப ஆம்பளை தயவு இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்கிற நிலையில் இருக்கிறீங்க. ஏதோ எந்திரிச்சு ஓடி போற பிள்ளைய பத்தீங்கன்னு வைங்க, அப்ப நான் போடா அவன் புருஷன் தயவு தேவையில்லைன்னு போயிடலாம். அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்? அதை தூக்கணும், கொஞ்சம் வச்சுக்கிட்டு இருக்கணும், ஒரு வினாடி என்ன பூ போல வைத்து தாங்கினாதான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும். அந்த மாதிரி வந்து அப்ப அதையும் உட்கார்ந்து இருந்தா வேற வேலை யார் பாக்குறது? அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு அந்த ஆணுடைய உதவி தேவைங்கிறது எப்படி நியமிச்சிருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த ஆண் உதவி எல்லாம் என்ன ஆகுறது? அவன் செய்யறான், அம்புடைய என்ன செய்யறான்? இன்னும் சொல்ல போனால் இன்னொன்னு நீங்க பார்க்கணும். ஒரு பொம்புல அவளுடைய பிள்ளைய வந்து கவனிக்கிறாள்ல, அதுக்கு ஆம்பளை கவனிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பொம்பளைக்கு வந்து அது தாம்புள்ளான்னு கன்ஃபார்மா தெரியும். அதுல யாருக்கா டவுட் வருமா? ஒரு பொம்பளைக்கு இது ஏன் புள்ளதாங்கிறது ஒரு பொம்பளைக்கு டவுட் வருமா? டவுட்டுக்கு முகாந்திரமே இல்லை. ஆம்பளைய பொறுத்த வரைக்கும் அவன் நம்புறான், அவனுக்கு தெரியாது. நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க, இது உனக்கு தான் பிறந்தன்னு நீங்க சொல்றீங்களே தவிர அதை நம்புறானா இல்லையா? டிஎன்ஏ டெஸ்ட் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கான். இந்த பொம்பளை வந்து ஆம்பளை மேல அப்படி சந்தேகப்படுறாங்க.
ஆம்பளை வந்து தகுந்த ஒரு காரணம் இருந்தாலே தவிர இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பசங்க சந்தேகப்பட மாட்டான். வழங்குதா? அவன மாதிரி இந்த பிள்ளை இல்லாட்டாலும் சரி, உங்களை மாதிரி இல்லாட்டாலும் சரி, வேற மாதிரி இருந்தாலும் சரி, என் பிள்ளைன்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கணும் இல்லையா? அப்ப எல்லா குடும்பங்கள்லையும் பார்க்கணும். நீங்க யோசிச்சு பார்க்கணும், நம்ம சொல்றதுல எவ்வளவு நம்புறான், நம்ம புள்ள ஓன் புள்ளதாண்டா அவன் தூக்கி சொல்றோம், ஆமான்னு ஒத்துக்கிட்டு செய்யறானே, நம்ம எப்படி நன்றியா இருக்கணும், எப்படி விசுவாசமா இருக்கணும். அவன மாதிரி அச்சி அசலா இருந்தாலாவது நம்புறதுல பிரச்சனை இல்லை. அப்படித்தான் எல்லா பிள்ளையும் பிறக்குதா? அப்படி அப்பனுக்கு பிள்ளை தப்பாம அப்படி பிறக்கிற மாதிரி எத்தனை இருக்கு? ஒரு நூத்துல ஒண்ணு கூட இருக்காது. அதே மாதிரி இருக்கிறது. மீதி உள்ளதெல்லாம் ஏதாவது வித்தியாசமா இருக்கும். நாலு தலைமுறைக்கு முன்னாடி யார மாதிரியே பிறக்கும், நமக்கு யார் வரையும் பார்த்திருக்க மாட்டோமா, புது பிள்ளை மாதிரி தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஆஹ் என் பிள்ளைதான். அப்ப பெண்கள் நினைச்சு பார்க்கணும், எவ்வளவு நம்பிக்கை கான்பிடண்டா அவன் ஏத்துக்கான். நம்ம சொல்ல நம்ம சொல்ல நம்பி இது உன் பிள்ளைதான் சொன்ன உடனே அது நிஜமா அவன் பிள்ளைதான், சந்தேகம் வரலாம்ங்கிறேன். அதுக்காண்டி எல்லாம் தப்புன்னு சொல்ல வரல, கரெக்டா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவனுக்கு தெரியுமா? வயிற்றுல சுமக்கிற உங்களுக்கு தெரியுது, உங்கள்ட்ட இருந்து வெளியே வர்றது தெரியுது, உங்க பிள்ளைதான் அது. வேற ஒரு பெண்ணிட்ட உங்களுக்கு அது உங்களுக்கு கன்ஃபார்ம். ஆம்பளைக்கு எந்த விதமான கன்ஃபார்ம் கிடையாது, அது நம்பிக்கை. அப்ப என்ன ஒரு நம்பிக்கை எடுத்து பார்த்தால் கூட ஆண்கள் பெண்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களா, பெண்கள் ஆண்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க? எடை போட்டு பாருங்க. ஆண்கள் பெண்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ரொம்ப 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 அபரிமிதமானது. அப்படி நம்புறான், என் புள்ளன்டில என் பிள்ளைதான், என்ன வேணாலும் செய்வேன், அதுக்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன், அதுக்காக நான் உழைக்குவேன், அவர் டாக்டராகி என்ஜினியர் ஆக்கி நான் பார்ப்பேங்கிறான், என்ன வேணாலும் செய்வேங்கிறான். அப்ப என்ன நினைச்சு பார்க்கணும், நம்ம பெத்தோம் மறுக்கவும் செய்யலாம்ல, நம்ம புள்ளன்னு ஏத்துக்கிறானே, எவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறான் புருஷன் அப்படி நினைத்து பார்த்தார்களே ஆனால் இவர்கள் எப்படி நடக்கணும்? அப்ப ஆண்கள் செய்கிற அந்த தியாகங்களை, ஆண்கள் செய்கிற அந்த உதவிகளை வந்து பெண்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரத்தில் பார்த்துவிட்டு மற்ற விதிமுறைகளை காணலாம். சகோதரர்களே, இப்ப நம்ம சஃபர் மாதத்திலே அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை சமுதாயத்தில் ரொம்ப பீடை பிடித்த மாதம், எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு மாதம். கல்யாண காட்சிகள் செய்யக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, நல்ல காரியங்களை துவக்கக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட, மூட நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட அதிகமாக காணப்படுகிறது. இந்த நம்பிக்கைக்கு Islam த்தில் இடமே கிடையாது. எந்த நல்ல காரியத்தை செய்வதற்கும் ஒரு நாளை கெட்டது என்று ஒதுக்குவதற்கு மார்க்கத்தில் இடமே கிடையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் Hadhees குதுசில சொல்லி காட்டுகிறார்கள், ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான். அல்லாஹ் சொல்றானா, ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான். என்னை எப்படி திட்டுகிறான்? அவன் காலத்தை திட்டுகிறான். காலத்தை இயக்கிறது நானாக இருப்பதால் அவன் என்னை தான் திட்டுறான். இது பீடை பிடிச்ச மாசம் சொல்லிவிட்டா நீ திட்டுறது அல்லாஹ் தான்.
அப்ப அல்லாஹ் அது யூதின் இப்னு ஆதம், இந்த ஆதமுடைய மகன் எனக்கு ரொம்ப தொல்லை தருகிறான், நோவினைப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளை, நேரத்தை, மாசத்தை, வருஷத்தை கெட்டது என்று சொல்வீர்களே ஆனால் நீங்கள் அல்லாஹ்வை கெட்டவன் என்று சொல்கிறீர்கள், அல்லாஹ்வை நோவினைப்படுத்துகிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல்ல என்னத்தை களை எடுக்கணும்? அல்லாஹ்வுடைய நாட்களில் எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான், ஒன்னு கூட கெட்ட நாளோ கெட்ட நேரமோ கிடையாது. எந்த நேரத்திலையும் எந்த நல்ல காரியத்தையும் துவக்கலாம், முடிக்கலாம், அது எந்த விதமான மறுப்பு இருக்கு. அதான் ஈமான். அப்படி இருக்கிறவன் தான் உண்மையான ஒரு முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து அறியாமை காலத்து மக்கள்கிட்ட இந்த ஷவ்வால்ங்கிற மாதம், ஷவ்வால்னா நம்ம நோன்பு பெருநாள் கொண்டாடுறோம் இல்லை, அந்த மாதம் ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய மாதம், இந்த ஷவ்வால் மாதம் வந்து பீடை மாசம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த ஷவ்வால் மாதத்தை எல்லாரும் பீடைன்னு சொல்றாங்க, நான் கல்யாணம் பண்ணது ஷவ்வால்ல தான், நாங்க இல்லற வாழ்க்கையை துவங்குனது ஷவ்வால்ல தான், என்னைய விட ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பமான மனைவி யாரு இருந்தா? ஷவ்வால்ல கல்யாணம் பண்ணி என்ன குடிமொழி போச்சு, என்ன கெட்டு போயிட்டோம், நல்லா தானே இருந்தோம், மற்றவர்களை விட நான் நல்லா இருந்திருக்கிறேனே, எந்த செவ்வாழ்ல கல்யாணம் பண்ண கூடாதுன்னு நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த செவ்வாழ்ல என்னை ரசூலுல்லாஹ் கல்யாணம் பண்ணாங்கிறாங்க. அப்ப உடைக்கணும்னு இதுல விளங்குறது என்ன விளங்குறது? மக்கள் ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்வார்களே ஆனால் வேணுமுண்டே சபர் மாசத்துக்கு காத்திருந்து என்ன செய்யணும், உடைக்கிறதுக்காக வேண்டி. இது மூட நம்பிக்கை, இதனால் ஒண்ணு ஆகாதுன்னு சொல்லி நம்முடைய கல்யாணங்களை இப்படி செஞ்சு காட்டுற அளவுக்கு வரணும், அப்பதான் மாறும். அதே மாதிரி இந்த சபர் மாதத்துல வந்து ஒரு ரசூலுல்லாஹ் நோய்வாய்ப்பட்டாங்கன்னு சொல்லி அதுக்காக வேண்டி அது ஒரு கத்து புதன், அது பின்னாடி அதை பத்தி வச்சுக்கிறோம் அடுத்தடுத்த வாரங்கள்ல. இந்த மாதத்துல வந்து நீங்க என்ன செய்யணும், நல்ல காரியங்களை செய்யணும், எல்லா காரியம் வியாபாரமா செய்யணும், நல்ல காரியமா செய்யணும், தூங்கணும், இது தப்புங்கிற பிரச்சாரத்தை கொண்டு போகணும். நாலு மா மாதங்களை வந்து எந்த ஒரு மாதத்தையும் கெட்டதுன்னு ஒதுக்கிடக்கூடாது என்ற பாடத்தை நம்ம புரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை காத்து காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்குவானா. சொல்ல.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
சவு சுஃபூஃபக்கும் ரஹ்மக்குமுல்லாஹ். உங்களுடைய பின்னங்கால்களை பார்த்து சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள்.